ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு புதன் செவ்வாய் இணைவும் அதனால் தாயாருக்கு ஆரோக்கிய குறைவும் தந்தையார் வாகன தொழிலில் சிறப்பாக இருக்கிற அமைப்பையும் இதில் விளக்குறேன். தலைப்பு பெருசாக இருந்தாலும் பாருங்கள். புதன் செவ்வாய் எந்த ஜாதகத்தில் சேரக்கூடாதுங்க. சனி சூரியன் சேரக்கூடாது, சம்மந்தப்படக்கூடாது. சுக்கிரன் குரு சம்மந்தப்படக்கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் செவ்வாய் சம்மந்தப்படக்கூடாது. சுக்கிரன் சந்திரன் சம்மந்தப்படக்கூடாது. சூரியன் சுக்கிரன் சம்மந்தப்பட்டால் தந்தையார் சத்தானவர் தான். ஆனால் வேறு அவருக்கு கெட்ட பழக்கங்கள் இருக்கலாம் அல்லது வேறு வித்தியாசமான பழக்கங்கள் இருக்கலாம். இதெல்லாம் ஆய்வில் நான் கண்ட ஜாதகங்கள் ஏராளமான ஜாதகங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா தருவேன். தொழில்முறை ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாரும் பாருங்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் என்னுடைய Astro sai selvam இதில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள பலன்களோடு அது ஒத்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறது மட்டுமல்லாமல் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் பார்க்கலாம். அதில் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் பொதுவான சிந்தனைகள் நான் சொல்கிறேன். நீங்கள் சேனல் டச் டச் பண்ணாமலே உங்களுக்கு அது பார்வைக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அவசியம் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் இந்த வாட்ஸ்அப் நம்ம தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன் கட்டண முறையில். நன்றி. இப்போ பாருங்கள், புதன் செவ்வாய் சேரவே கூடாது. ஒன்பதாம் இடத்துல சேர்ந்துருக்குங்க. சரியா? அதோட இணையினால தாயார் ஆரோக்கிய குறைவாக தற்போது இருக்கார். தந்தை வாகன தொழிலில் இருக்கார். இதைத்தான் நான் விளக்க போகிறேன். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் பல விஷயங்களை சொல்லும், பல விஷயங்களை சொல்லும். நல்லதையும் காட்டும், தீயதையும் காட்டணும். அந்த மாதிரி நுணுக்கமாக பார்க்கக்கூடிய அமைப்பு என்னுடைய குருநாதருடைய அருளால் நான் வந்து அவர் லேசாக சொல்லி கொடுத்தாரு. அதிலிருந்து நம்மளுடைய என்னுடைய சிந்தனைக்கு பல விஷயங்கள் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொன்றா தருவேன். இப்போ இந்த ஜாதகரை பாருங்கள். பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த ஆண் ஜாதகம். மதியம் ரெண்டு ஐம்பதுக்கு பிறந்திருக்காரு மதுரையில். வயசு ஐம்பத்தொன்று ஆகுது. நட்சத்திரம் ஆயில்யம் ஒன்றாம் பாதம். புதன் தசை பதினாலு வருஷம் எட்டு மாதம் பதிமூணு நாள் இருக்க பிறந்திருக்காரு. அதாவது பதினா ஏறத்தாழ பதினஞ்சு வயசு வரைக்கும் இவருக்கு புதன் தசை நடந்திருக்கு. சந்திரனுடைய ஒளிநிலை தேய்பிறை துவாதசிங்க. இப்போ பாருங்க, இப்போ நேரடியாக வந்துடும். முதல்ல தாயாரது ஆரோக்கிய குறைவை பார்ப்போம். சந்திரன் ஆட்சி பெற்றிருக்காருங்க. தேய்பிறை துவாதசி துவாதசியாக இருந்தாலும் அமாவாசை ஆகலை. அமாவாசை வந்தாலுமே சூரியனையோ சூரியனோ சந்திரனோ சத்தாகணும்னு சொல்கிறது. அமாவாசை தோசை வராது. சுக்கிரனை சூரியன் சம்பந்தம் இது சேர்க்கை பெற்று குரு பார்வை இருக்கிறதுனால சூரியன் நல்லா வந்துட்டாரு. சந்திரன் ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ இதில் அமாவாசை தோசைகள் கிடையாது. ஆனாலும் சந்திரன் நல்லா இருக்காரு. நான்காம் அதிபதியை பாருங்க. நான்காம் அதிபதி தாயாரை குறிக்கக்கூடியதானே. தாயார் வீடு வாகனம் கல்வி தானே. இப்போ இவருக்கு நம்ம எடுத்துக்கிட்ட கான்செப்ட் வந்து தாயார் தாயார் புதனோட சேரவே கூடாது. பாருங்க, விருச்சிய வீட்டுக்கு எட்டாம் அதிபதியாக புதன் வருவார். மிதுனத்துக்கு ஆறாம் அதிபதியாக புதன் வருவார் இல்லை. அப்போ தாயார் நோயில் இருக்காங்க. நடப்பு சந்திர தசையில் செவ்வாய் புத்தியில் ஆரம்பிச்சிச்சு. நாலாம் அதிபதி செவ்வாய், சந்திரன் காரகன். இப்போ அடிபட்டு மூட்டில் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்க தான். முதல்ல அப்ரஹாம் லிங்கன் கண்ணுக்கு தெரியாத ஜான் கென்னடி ஜாதகத்தெல்லாம் பார்க்க வேணாம், அதில் நிரூபிக்க முடியாது. நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிற விஷயங்களை ஒட்டி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஜாதகத்தை தான் நான் பார்ப்பேன். தந்தை தாயார் வந்து இப்போ உடல்நலப்பிணியாக இருக்கார். சரி, நான் சொல்லிட்டேன் தந்தையார் சத்தா இருக்காருன்னு. தந்தையார் முதல்ல இவர் சத்தா இருக்கான்னு பார்ப்போம். சூரியனை பார்க்கணும், சிம்ம வீடை பார்க்கணும், ஒன்பதாம் அதிபதியை பார்க்கணும். சூரியன் வந்து சுக்கிரனை சே சுக்கிரனோடு சேர்ந்து குரு பார்வையில் இருக்காரு. ஒன்பதாம் அதிபதி புதன். இங்கே சேர்க்கை இருந்தாலும் புதன் தான் இங்கே ஆட்சி உச்சம் பவர். அவர் இந்த சண்டையில் ப ஜெயிக்கிறது புதன் தான் வச்சுக்கோங்க. இப்படி சொன்னால் தான் புரியும். செவ்வாய் வந்து இவருக்கு கீழே பவராக தான் இருக்காரு, பகைன்னு வச்சுக்கோங்க. அப்போ தந்தையார் சத்தானால் இருக்காரு. அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சனி வாக வாகனத்தை வச்சு குறிக்கக்கூடிய தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வாகனங்கள் வச்சு பராமரிக்கிறாரு. சுமையேற்று வாகனங்கள், லாரின்னு வச்சுக்கிறோங்க. இப்போ நான்காம் அதிபதி தானே, ஒன்பதாம் அதிபதியோட நான்காம் அதிபதி. இப்போ இந்த இடத்துல நான்காம் நான்காம் அதிபதி நாலு நாலுங்கிறது வாகனத்தை குறிக்குது. தாயாருக்கு அடுத்த தாயாரை குறிக்குதுங்க. இவ்வளோதான் வித்தியாசம். ஜோதிடத்தை வந்து பார்க்குற முறையில் பார்த்தா பலன்களை தெளிவாக சொல்லலாம். மீண்டும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் தந்தையார் வந்து நல்ல பணக்காரர் தான், தாயாருக்கு ஒன்றும் குறை இல்லை, ஆனால் உடல்நலப்பணியாக இருக்காங்க. உங்கள் ஜாதகத்தை போட்டு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.